வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. யார் இந்த சார் அப்படின்னு சொல்லிட்டு edapadi தொடர்ந்து கேட்டுட்டு இருந்து அது பெரிய விவாத பொருளாச்சு. திருமாவளவன்லாம் கேட்டார் யார் இந்த சார்னு. இன்னைக்கு வந்து சட்டமன்றத்தில் போகிறாங்க. இப்போ திடீர்னு பார்த்தீங்கன்னா கொடநாடு யார் அந்த சார் அப்படின்னு இன்னொரு பிரச்சனை. மருது அழகராஜ் ஒரு பதிவை போடுறாரு. அது இப்போ திமுக காரங்களாம் பெருசாக அளவுக்கு ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. யார் அந்த சார்? அதாவது கொடநாடு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் கொடநாடு அப்படின்னு பேசினாவே வந்து நம்ம edapadi பயப்படுறாரு. சிசிடிவி ஆஃப் பண்ண செய்தது யார்? இதான் அந்த யார் அந்த சார். சிசிடிவி ஆஃப் பண்ண சொன்ன சார் யார்? நீங்கள் எந்த அளவுக்கு வந்து பல்கலைக்கழக விஷயத்தை கண்டிக்கிறீங்களோ அதே மாதிரி இதையும் கண்டிக்கணும். நம்ம தொடர்ந்து ஒரே விஷயம் தாங்க சொல்லுவோம். திமுக அதிமுகவை திட்டுறாங்க, அதிமுக திமுகவை திட்டுறாங்க. மக்கள் ரெண்டு பேரையும் பார்த்து அப்பா புதுசாக ஒருத்தர் வாங்கப்பாங்கிறாங்க, புதுசாக யாரும் டெவலப் ஆகலை. இதான் இன்றைக்கி தமிழ்நாடு உண்டா இல்லையா? இது அதுக்கப்புறம் வந்து நிறைய பேர் வராங்க. இன்னும் அவர்கள் எந்த அளவுக்கு அவங்க கட்டமைப்பை மேம்படுத்தி வரப்போகிறாங்கன்னு தெரியல. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் யார் அந்த சார் அப்படின்னு பெரிய அளவுக்கு பண்ண ட்ரை பண்ணாங்க. ஆனால் அந்த அளவுக்கு வரலன்னு நினைக்கிறோம். ஆனால் ஓரளவுக்கு அதிமுக பண்ணுச்சு இது யார் அந்த சார். இப்போ திடீர்னு யார் அந்த சார்னு எடப்பாடியை நோக்கியே கேட்குறாங்க. இதில் திமுகவுக்கும் பிரச்சனை இருக்குன்னு தான் நம்ம நினைக்கிறோம். ஏன்னா யார் அந்த சார் கரெக்ட். கொடநாடு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் சட்டமன்றத்தில் நான் பேசினால் stalin அவர்கள் பதுங்கிக் கொள்கிறார்னு edapadi சொல்கிறார். திமுகவில் என்ன சொல்கிறாங்க? ரைட்டுங்க, கொடநாடு அப்படின்னு சொன்ன உடனே வேகமாக ஓடி போய் போராட்டம் பண்ணது யார்? எல்லா எம்எல்ஏக்களையும் கூட்டு போய் கொடநாடா கண்டுபிடிங்கப்பா, எதைக்கும் தயார், மடியில் கனமில்லை வழியில் பயம் இல்லை சொல்லிட்டு போக வேண்டியதானே. கொடநாடுன்னு சொன்ன உடனேயே எல்லா எம்எல்ஏக்களும் வாங்கப்பான்னு வெளியில் போய் போராட்டம் நடத்துகிறாரு. இது ஒரு பர்சனல் இஷ்யூ, இதுக்கு எதுக்கு போராட்டம் நடத்துகிறார்? ஒன்று. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா, அதாவது edapadi Palaniswami ஆட்சிக்கு வந்து ஒரே மாதத்தில் இவர்கள் தெய்வமாக மதிக்கக்கூடிய ஜெயலலிதாவுடைய இல்லமான கொடநாடு அப்படிங்கிறதுல உள்ள பூந்து அடித்து உடச்சி பண்ணாங்க. இது வரைக்கும் கொஞ்சம் யோசனை பாருங்க, இது வரைக்கும் ஏதாவது ஒரு விஷயம் நடந்ததா? அங்கே என்னதான் எடுத்தாங்க? சிசிடிவியில் கைப்பற்றப்பட்டன, பத்திரங்கள் கைப்பற்றப்பட்டன, டாக்குமெண்ட்டுகள் கைப்பற்றப்பட்டன, எல்லாம் சொல்கிறாங்க. ஒரு சிஎம் வீட்டை முட்டு, அதாவது சிஎம் இறந்த உடனே அதை உடைச்சி உள்ளே போகிறாங்கன்னா அவங்களுக்கு பின்னால் வந்து பெரிய ஒரு சதி கூட்டம் இருக்கா இல்லையா? தமிழ்நாடு மக்கள் கொடநாடுன்னா நம்புகிறாங்க சார், நீங்கள் மறுக்கவே முடியாது. இப்போ திமுக மேலே நிறைய நம்ம குறை சொல்கிறோம், அதே மாதிரி அதிமுக மேலேயும் குறை சொல்லி தான் ஆகணும். இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் கொடநாடு அப்படிங்கும் போதே ஏன் வந்து கொடநாடு அப்படின்னாலே அதிமுக பதறதுன்னு கேட்குறாங்க. இன்னொரு பக்கம் நம்ம என்ன கேட்குறோம், சரி கொடநாடு அதிமுக பதறது, இன்றைக்கி தான் சட்டம் ஒழுங்குலேருந்து எல்லாமே சிஎம் கையில் இருக்குதே, நீங்கள் என்ன கண்டுபிடிச்சிருக்கலாமே, அதுவும் நம்ம பேசணும். திமுகவையும் நம்ம நியாயப்படுத்தலை. யார் இந்த சார்னு கேட்குறாரு, கரெக்ட். யார் இந்த சார்? சிசிடிவி ஆஃப் பண்ணது யாருன்னு இந்நேரம் கண்டுபிடிச்சி சொல்லியிருக்கலாமே. அதையும் தாண்டி ஒருத்தர் கொலை செய்யப்பட்டிருக்கார், ஒருத்தர் அப்ஸ்காண்ட், எங்கே போனாருன்னே தெரில, உயிரோடு இருக்காருன்னே தெரில. அப்போ இந்த கொடநாடு விவகாரத்தில் என்ன ஆச்சு? கொடநாடு விவகாரம் வெளியே வந்தால் edapadi அவர் வந்து பிரச்சனை ஆவார் அப்படின்னு சொல்லிட்டு ஓபிஎஸ்லேருந்து எல்லாரும் சொல்கிறாங்க. ஏன் திமுக அவரை சாஃப்ட் கார்னர் பண்ணுது? அப்போ டிடிவிலாம் சொல்கிற மாதிரி இல்லைங்க, எடப்பாடிக்கும் திமுகவுக்கும் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்க, நீங்கள் எங்களை பற்றி ஏதாவது நீங்கள் பண்ணீங்கன்னா கொடநாடு எடுத்து விட்ருவோம். அதை வெகுஜன மக்கள் நம்புகிறாங்க. ஏதோ ஒரு காரணம் இல்லாமல் பண்ண மாட்டாங்க. ஆனால் வெகுஜன மக்கள் இன்னும் என்ன நம்புகிறாங்கன்னா, எல்லாம் ஓகேங்க, ஆனாலும் திமுக எதிர்த்து edapadi பேசுகிறாரே, கொடநாட்டில் ஒரு வேளை வந்து இவங்ககிட்ட வந்து எல்லாம் நிறையா தகவல்கள் மாட்டிகிட்டு இருந்தா இன்னும் edapadi இந்த அளவுக்கு பேசுவாரா? அப்போ எடப்பாடிக்கு தைரியம் கொடுக்கறது யார் அப்படின்னு கேட்பாங்களா இல்லையா? edapadi மேலே ஸ்ட்ரெயிட்டாகவே ஒரு குற்றச்சாட்டு வரும்போது வெகுஜன மக்கள் நம்பிக்கொண்டு இருக்கும்போது அதை விரைவுபடுத்தி தண்டனை வாங்கி தந்திருக்கக்கூடிய கடமை திமுக அரசாங்கம். திமுக ஏன் இதை கோட்டை விட்டது? திமுக காரங்க தான் நிறைய பார்க்குறீங்க, நீங்களே சொல்லுங்கள், திமுக ஏன் கோட்டை விட்டது? திமுகவுக்கு ஆதரவாக மட்டும் பேசுறதுனா அது திமுக சேனலில் பேசலாம், அதிமுக ஆதரவாக அதிமுக சேனலில் பேசலாம். ரெண்டு பேரையும் தான் கேட்குறோம். யார் அந்த சார் அப்படின்னு கேட்குறதுல edapadi கேட்குறாருல, அதற்கு திமுக பதில் சொல்ல வேண்டும். திமுக ஏற்கனவே பதில் சொல்லிடுச்சு. இன்னொன்று நம்ம சொல்கிறோம், யார் அந்த சார்னு கேட்டுட்டு இருக்காங்க. நம்மை பொறுத்தவரையில் ஒரு சார் இருப்பார் நம்ம நினைக்கல. ஏன்னா கமிஷனர் சொல்கிறார், இது வந்து தேசிய மகளிர் ஆணையம்ங்கிறது பிஜேபி போட்டது, அங்கேருந்து வந்து விசாரிச்சுட்டு இருக்காங்க. அப்போ இங்கே இருக்கக்கூடிய டிஜிபி சொல்கிறார், முதலமைச்சர் திமுக சொல்லிடுச்சு, தமிழக அரசு சொல்லிடுச்சு. எல்லாம் சேர்த்து ஒரு விஷயத்தை சொல்லும் போது நாளைக்கு ஏதாவது ஒன்றா மாட்டிக்குவாங்க சார். தேசிய மகளிர் ஆணையம் உள்ளே வருதுன்னா பிஜேபி உள்ளே வருது. இந்த செல்லை இப்போல்லாம் செல்லை எடுத்தாவே போதும், யார்கிட்ட பேசுனாங்கன்னு தெரிஞ்சிடும். அப்படி ஒரு வேளை உண்மையிலே இருந்தாங்கன்னா திமுக பெரிய கெட்ட பேர். அதனால் திமுக அந்த அளவுக்கு போய் இந்த அளவுக்குலாம் இதில் போய் சொல்லணும்னு நம்ம நினைக்கல, நான் நினைக்கல. அதனால் யார் அந்த ஆனால் யார் அந்த சாருங்கிறது வலுவாக மக்கள்கிட்ட எடுபடுதுன்னா கண்டிப்பாக எடுபடுது. யார் அந்த சாருங்கிறது கண்டிப்பாக எடுபடுது. ஆனால் இப்போ இப்படி ஒரு கவுண்ட்ரு உங்க கொடுத்த உடனே கொடநாடுல அந்த சிசிடிவி ஆஃப் பண்ண சார் யாருங்கும் போது அதுவும் மக்கள்கிட்ட பேசப்படும். ஆமாம், அந்த சிசிடிவி ஆஃப் பண்ணது யார், கண்டிப்பாக யாருங்கிறது தமிழ்நாடு மக்களுக்கு தெரியாமலாம் இல்லை. அப்போ என்னென்னா, திமுக ஒரு பெரிய குற்றச்சாட்டை ஒரு அவங்க சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வரும்போது அதிமுக ஏதாவது சொன்னால் திமுக உடனே இந்த மேட்டர் கையில் எடுத்துருது. அப்போ பார்க்கக்கூடிய மக்கள் என்ன, திமுக அவரை திட்டுறீங்க, அவர் இவர் திட்டுறாரு. சரிப்பா, யாராவது ஒருத்தர் நடுநிலையை ஆமாங்க சிசிடிவியும் அந்த யார் அந்த கட் பண்ணது யாருன்னு சொல்லணும், இந்த சார் யாருங்கிறதும் சொல்லணும் அப்படின்னு ஏன் பேசுவதற்கு இன்றைக்கி தமிழ்நாட்டில் ஆள் இல்லையே. பிஜேபி பேசும், பிஜேபி பேசுனா edapadi பழனிசாமியோட கூட்டணிக்கு போகணும்னு நினைக்கிறாங்க. அதனால் அவங்களுக்கு சிக்கல். vijay ஏன் பேசாமல் இருக்காருன்னு தெரியல. அவர் என்ன கணக்கு போடுவார்? இப்போதைக்கு யார் வலிமையாக இருக்கோ அவங்கள அடிப்போம், அப்படிதான் எல்லா கட்சியும் அப்படி தான் யோசிக்கும். அது அவர் யோசிக்கிறாரு. ஆனால் இந்த விஷயங்கள் பொறுத்த வரைக்கும் இந்த யார் அந்த சார் அப்படின்னு சிசிடிவி ஆஃப் பண்ணது யாருன்னு அப்படின்னு சொல்லி இன்றைக்கி வந்து கிளம்புன விஷயம் edapadi பழனிசாமிக்கு ஒரு சிக்கலை தான் ஏற்படுத்தும், அதில் மாற்றுக்கிறது. ஆனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் மக்கள் ஒரு மாற்றத்தை விரும்புகிறார்கள் அப்படிங்கிறது மட்டும் உண்மை. அது திமுகவா அதிமுக அந்த ரெண்டு கட்சியும் அடிச்சிட்டு இருந்ததுன்னா புதுசாக ஒருத்தர் வரணும். காலத்தின் கோலம் அந்த மாதிரி யாரும் ஒருவர் வரவில்லை. விஜயகாந்த் வந்தார், அவரும் பெருசாக ஒன்றும் இதாகல. இப்போ இருக்க கட்சியில் பெருசாக நமக்கு தெரிஞ்சு தெரில, vijay எப்படி வரப்போகிறாருன்னு தெரில, அவர் என்ன என்ன நடைப்பயணம் போனால் எந்த அளவுக்கு இம்பேக்ட் இருக்குன்னு தெரில. ஆனால் ஒரு பெருசாக ஒரு தனியான ஒரு சக்தி வந்து ஆட்சியை பிடிக்கும் அப்படிங்கிற அளவுக்கு மக்களுக்கே அந்த நம்பிக்கை இல்லை. யார் வந்தாலும் ஜெயிக்க முடியாது சார். அது வந்து மக்கள்கிட்ட இருக்குது. அது என்னென்னா திமுக அப்படி இப்படி ஏதோ ஒன்று பண்ணி மேக்கப் பண்ணி வைக்கிறாங்க. அதை உடைக்க வேண்டும் என்றால் மறுபடியும் நம்ம சொல்கிறோம், எதிர்க்கட்சிகள் ஒன்றிணைய வேண்டும். இவர்களை பிரிந்து கிடக்கிறார்கள், கடைசியாக ஒன்றிணைவார்கள் நம்ம நினைக்கிறோம். கண்டிப்பாக ஏதான் அவங்களுக்கே முதலுக்கே மோசம் போது ஒன்று தானே சேருவாங்க, இந்தியா கூட்டணி சேரலையா? ஆனாலும் கொடநாடு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் திமுக மேலேயும் நமக்கு கோபம் இருக்குது. திமுக விரைந்து கண்டுபிடிக்காது. திமுக பண்ண தவறு தான். இத்தனை 3.5 வருஷம் ஆயிடுச்சு. நீங்கள் என்ன சொன்னீங்க? கொடநாடு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் பண்ணுவோம், வேலுமணி ஊழல் பண்ணியிருந்தீங்க, குட்கா புகழ் விஜயபாஸ்கர் அப்படின்னீங்க. எல்லாருமே என்ன சொல்கிறாங்க? நாங்கள் தப்பே பண்ணலிங்க, திமுக கேஸ் போட்டுருது. இந்நேரம் சார்ஜ் ஷீட் போட்டிருக்கலாமே, ஏன் போடலை? இப்போ திமுக ஏன் கோட்டை விடுது? அப்போ அதனால தானே edapadi பழனிசாமி இந்த அளவுக்கு பேசுகிறாரு. அதனால் இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் யார் அந்த சாருங்கிறது இப்போ பெருசாக தமிழ்நாடு முக்க போயிட்டு இருக்குது. நம்மளும் இதை பேசிகிட்டு இருக்கோம். பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.